வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்ப் புட்டின் 3 மணி நேர பேச்சுவார்த்தை முடிவு எட்டப்படாமல் நிறைவு. சுவிஸில் புகலிடம் மறுக்கப்பட்டவர்களுக்கு புதிய திருப்பு மையம். ஸ்பெயினை உலுக்கிய காட்டுத்தீ களமிறங்கிய பிரான்ஸ் தீயணைப்பு படையினர். தொழுகையின் போது ஸ்வீடன் பள்ளிவாசலில் துப்பாக்கிச் சூடு. பிரான்சில் பள்ளிவாசலுக்கு தீ வைத்த ஒருவர் கைது. பிரித்தானியாவில் 10 வயது தமிழ் சிறுமியின் சதுரங்க சாதனை. போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கம் ரஷ்யாவுக்கு இல்லை என கூறும் செலன்ஸ்கி. 2022ஆம் ஆண்டு ட்ரம்ப் பதவியில் இருந்திருந்தால் போர் நடந்திருக்காது சொல்கிறார் புட்டின். ட்ரம்ப் புட்டின் 3 மணி நேர பேச்சுவார்த்தை முடிவு எட்டப்படாமல் நிறைவு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இடையேயான முக்கியமான பேச்சுவார்த்தைகள் உறுதியான உடன்பாடு இல்லாமல் முடிவடைந்துள்ளன. அலாஸ்காவில் உள்ள எல்ம்ஹர்ஸ்ட் ரிச்சர்ட்சன் இராணுவ தளத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்தன. இரு உலக வல்லரசுகளும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் விவாதித்தன. இருப்பினும் பேச்சுவார்த்தைக்கு பிறகு எந்த பொது அறிக்கையும் வெளியிடப்படவில்லை. மேலும் அவர்கள் எந்த ஒப்பந்தத்தையும் அல்லது போர் நிறுத்தத்தையும் அறிவிக்காமல் வெளியேறினர். ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் வரை எந்த ஒப்பந்தமும் இல்லை என்று ட்ரம்ப் கூறியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்த முக்கியமான சந்திப்புக்கு பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறும் என்று வெள்ளை மாளிகை முன்பு கூறியிருந்தாலும் இருவரும் எந்த கேள்விகளுக்கும் பதிலளிக்காமல் வெளியேறினர். இருப்பினும் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியை விவாதத்தில் பங்கேற்க அழைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் புகலிடம் மறுக்கப்பட்டவர்களுக்கு புதிய திருப்பு மையம். 2025 இலையுதிர் காலத்தில் பெர்ன் மாகாணம் புரேன் அண்டர் ஆரேயில் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு புதிய திரும்பும் மையத்தை திறக்கவுள்ளது. பெர்ன் புரூனனில் உள்ள தற்போதைய மையத்துக்கு பதிலாக இந்த மையம் செயற்படும். சமீப காலம் வரை பெர்ன் மாகாணத்தில் சுகாதாரம், சமூக சேவைகள் மற்றும் ஒருங்கிணைப்புத்துறை புரேன் அண்டர் ஆரேயில் புகலிடம் தேடுபவர்களுக்கான கூட்டு தங்குமிடத்தை நடத்தி வந்தது. புகலிட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட மக்களுக்கான மையமாக கண்டோனல் இடப்பெயர்வு சேவை இப்போது அதை எதிர்கால பயன்பாட்டிற்காக மாற்றுகிறது. இந்த தங்குமிடம் அதிகபட்சம் 70 பேருக்கு இடமளிக்கும்.
ஸ்பெயினை உலுக்கிய காட்டுத்தீ களமிறங்கிய பிரான்ஸ் தீயணைப்பு படை. ஸ்பெயினில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் கடந்த 70,000 ஹெக்டேயர் நிலங்கள் எரிந்துள்ளன. ஸ்பெயினில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் 70,000 ஹெக்டேயர் நிலங்கள் எரிந்துள்ளன. ஆகஸ்ட் தொடக்கத்திலிருந்து ஹெக்டேயர் காடுகள் அழிந்துள்ளன. 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தீயை கட்டுப்படுத்த உதவிய பிரான்ஸ் தனது 2 கனடேர் விமானங்களை ஸ்பெயினுக்கு அனுப்பியது. விமானங்கள் ஸ்பெயினின் வடமேற்கிலுள்ள சாந்தியாகோ டி கம்போஸ்டெல்லா அருகே தரையிறங்கிய அதே நாள் பிற்பகலில் செயலில் ஈடுபட்டன. இந்த உதவி வெள்ளிக்கிழமை விமானங்கள் நிம்சுக்கு திரும்புகின்றன. இந்த உதவி விமானங்கள் வெள்ளிக்கிழமை நிம்சுக்கு திரும்பின. ஏனெனில் சனிக்கிழமையில் பிரான்சின் தெற்கு பகுதிகளில் காட்டுத்தீ அபாயம் அதிகரிக்கும் என்பதால் அந்த விமானங்களை உள்ளூர் தீயணைப்பு பணிக்காக தயார்படுத்த வேண்டும். இத்தாலியில் உள்ள சார்டினியாவில் பிரெஞ்சு தீயணைப்பு படையினர் 3 வார உதவிக்கு பின் திரும்புகிறார்கள். மேலும் ஒரு குழு கிரேக்கத்துக்கு சென்றுள்ளது. அங்கே செப்டம்பர் மாதம் வரை உதவி வழங்க உள்ளது. தொழுகையின் போது ஸ்வீடன் பள்ளிவாசலில் துப்பாக்கிச் சூடு. ஸ்வீடனில் உள்ள ஒரு பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை தொழுகையின் போது நடந்த பயங்கர துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரேப்ரோ நகரில் உள்ள பள்ளிவாசலுக்கு அருகே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் பலர் காயமடைந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலின் போது துப்பாக்கிச் சத்தத்துடன் வெடிப்புகளும் கேட்டதாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் கூறினர். உடனடியாக அப்பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். தாக்குதலுக்கான நோக்கம் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக மக்கள் திரண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது ஒரு திட்டமிட்ட தாக்குதலாக இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சில் பள்ளிவாசலுக்கு தீ வைத்த ஒருவர் கைது. இஸ்லாமிய பள்ளிவாசலை தீ வைத்து எரிக்க முற்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிழக்கு பிரெஞ்சு நகரத்தில் இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. நபர் ஒருவர் குறித்த பள்ளிவாசலின் கதவு இடுக்கில் காகிதம் ஒன்றை நுழைத்து அதனை தீ வைத்துள்ளார். இதனை பாதசாரி ஒருவர் பார்த்துவிட்டு சம்பவத்தில் தலையிட்டுள்ளார். தீயை உடனடியாக அணைத்துள்ளார். அத்தோடு காவல்துறையினரையும் அழைத்துள்ளார். விரைந்து வந்த காவல்துறையினர் குறித்த நபரை கைது செய்துள்ளனர். இந்த தகவலை உள்துறை அமைச்சர் புரூனோ உறுதிப்படுத்தினார். மத வெறுப்பின் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் கைது செய்யப்பட்ட நபர் மேலதிக விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவில் 10 வயது தமிழ் சிறுமியின் சதுரங்க சாதனை.
சதுரங்க போட்டியில் கிராண்ட் மாஸ்டரை தோற்கடித்த ஆக இளம்பெண் விளையாட்டாளர் என்னும் பெருமை பிரிட்டனைச் சேர்ந்த போதனா சிவானந்தனை சேர்கிறது. 10 வயதுடைய போதனா இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். அவர் 60 வயது ஃபீட்வேல்ஸை வீழ்த்தி சாதனை படைத்திருக்கிறார். சதுரங்க விளையாட்டு தமக்கு கணக்கு போன்றவற்றில் உதவுவதாக போதனா தெரிவித்தார். கிராண்ட் மாஸ்டராக வேண்டும் என்பதே தமது லட்சியம் என்கிறார் அவர். இதற்கு முன்னர் 2019ஆம் ஆண்டில் அமெரிக்காவைச் சேர்ந்த கேரிசா யிப் ஆக இளம் வயதில் கிராண்ட் மாஸ்டர் ஒருவரை தோற்கடித்து சாதனை புரிந்தார். அந்த சாதனையை போதனா சிவானந்தன் முறியடித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கம் ரஷ்யாவுக்கு இல்லை என கூறும் செலன்ஸ்கி. போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கம் ரஷ்யாவுக்கு இல்லை என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அலாஸ்காவில் உக்ரைன் விவகாரம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டினும் 3 மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தினர். இது தொடர்பாக செலன்ஸ்கி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோவில், போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கம் ரஷ்யாவுக்கு இல்லை, போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. பேச்சுவார்த்தை நாளில் கூட மக்களை ரஷ்யா கொலை செய்கிறது. சமீபத்தில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியர்களுடன் உண்மையிலேயே என்ன வேலை செய்ய முடியும் என்பது குறித்து விவாதித்தோம். போருக்கு நியாயமான முடிவு அனைவருக்கும் தேவை. போரை முடிவுக்கு கொண்டு வர உக்ரைன் முடிந்தவரை வேலை செய்ய தயாராக உள்ளது. ரஷ்யா தானே தொடங்கி பல ஆண்டுகளாக இழுத்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். கொலைகள் நிறுத்தப்பட வேண்டும். குறைந்தபட்சம் உக்ரைன், அமெரிக்கா மற்றும் ரஷ்ய தரப்பு பயனுள்ள முடிவுகள் சாத்தியமாகும். பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தேவை. நீடித்த அமைதி தேவை. முக்கிய நோக்கங்கள் அனைவருக்கும் தெரியும். உண்மையான முடிவுகளை அடைய உதவிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். இவ்வாறு கூறியுள்ளார். 2022ஆம் ஆண்டு ட்ரம்ப் பதவியில் இருந்திருந்தால் போர் நடந்திருக்காது சொல்கிறார் புட்டின். 2022ஆம் ஆண்டு ட்ரம்ப் அதிபர் பதவியில் இருந்திருந்தால் உக்ரைனுடனான போர் நடந்திருக்காது என முன்னாள் அதிபர் ஜோ பைடனை ரஷ்ய அதிபர் புட்டின் கடுமையாக சாடியுள்ளார். அலாஸ்காவில் உக்ரைன் விவகாரம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டினும் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் நிருபர்களிடம் புட்டின் கூறியதாவது: பரஸ்பர புரிதல் உக்ரைனுக்கு அமைதியை கொண்டு வரும் என்று நான் நம்புகிறேன். உக்ரைனில் உள்ள மோதலை தீர்ப்பதற்கும் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகளை மீட்டெடுப்பதற்கும் ட்ரம்புடனான பேச்சுவார்த்தைகளின் போது எட்டப்பட்ட ஒப்பந்தங்கள் ஒரு தொடக்கமாக அமையும். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை விரைவில் தொடங்கும். அடுத்த சந்திப்பு மொஸ்கோவில் நடைபெறும். உக்ரைன் விவகாரத்தில் விரைவில் முடிவு எட்டப்படும். இவ்வாறு அவர் கூறினார்.